வணக்கம். இன்னைக்கு நம்ம சமூகத்தோட ஆணிவேரா இருக்கிற மூத்த குடிமக்களுக்கு ஆதரவு தர்ற ஒரு முக்கியமான மத்திய அரசு திட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அடல் வயோ அபியுதய் யோஜனா. பேர் கொஞ்சம் பெருசா இருக்கலாம், ஆனா இது யாருக்காக, இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு நாம ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, முதல்ல இந்த நம்பரை பாருங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஏன் இந்த வருஷம் இவ்ளோ முக்கியம்? ஏன்னா புள்ளி விவரங்கள் படி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம நாட்டுல வயசானவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமாக போகுதாம். சோ இந்த மாதிரி ஒரு திட்டம் இப்போ எவ்ளோ அவசியம்னு இதுவே நமக்கு நல்லா புரிய வைக்குது இல்லையா? அப்போ ஒரு கேள்வி வரும், எதுக்காக இந்த திட்டம் இப்போ தேவைப்படுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற சமூக காரணம் என்ன? அரசாங்கம் எந்த பெரிய பிரச்சனைய சரி செய்ய முயற்சி பண்ணுது? வாங்க, அத பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இத படிக்கும்போதே மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்லையா? இதுதான் இன்னைக்கு சில முதியவர்கள் சந்திக்கிற ஒரு கசப்பான உண்மை. யோசிச்சு பாருங்க, பிள்ளைகளால கைவிடப்பட்டா அவங்களோட நிலைமை என்ன ஆகும்? சரியா சொன்னா இந்த மாதிரி ஆதரவு இல்லாம தனியா விடப்படுறாங்க பாருங்க. இதுதான் அரசாங்கம் சரி செய்ய நினைக்கிற முக்கியமான பிரச்சனை. இந்த நிலைமைய மாத்தி அவங்களுக்கு ஒரு தீர்வா இருக்கணும்னு தான் இந்த திட்டத்தையே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, அப்போ அந்த பிரச்சனைக்கான தீர்வு தான் இந்த அடல் வயோ அபியுதய் யோஜனா. சரி, இந்த திட்டம்னா என்ன, இது மூலமா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இது நம்மளோட சீனியர் சிட்டிசன்ஸ்க்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். அவங்க சமூக ரீதியா, பொருளாதார ரீதியா, ஏன் அவங்களோட உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட பாதுகாப்பா ஒரு மரியாதையான கண்ணியமான வாழ்க்கைய வாழணும். அதுதான் இதோட முக்கியமான நோக்கம்.
சரி, நோக்கம் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா கான்கிரீட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
முதல்ல பாருங்க, அடிப்படை தேவைகள். இது வெறும் பணம் கொடுக்கிற ஸ்கீம் மட்டும் இல்ல. நல்ல சாப்பாடு, சுத்தமான தண்ணீர், சுகாதாரம், அப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் முதியோர் இல்லங்கள் மூலமா தங்குறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம். இது எல்லாத்தையும் இந்த திட்டம் உறுதி செய்யுது. அது மட்டும் இல்லாம பொழுதுபோக்கு, நிதி உதவின்னு எல்லாமே இதுல அடங்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு, மெடிக்கல் ஹெல்ப். வயசான காலத்துல உடல் நலம் தானே பெரிய சவால். அதனால எல்லா மாநில தலைநகரங்கள்லயும் முதியோர் சிகிச்சை மையங்கள் அமைக்க போறாங்க. அதோட கண் கண்ணாடி, வாக்கிங் ஸ்டிக்ஸ், காது கேட்கிற மிஷின்னு அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்து பார்த்து பண்றாங்க.
சரி, இவ்ளோ நன்மைகள் இருக்கு. அப்போ இதுக்கு யாரெல்லாம் தகுதியானவங்க, எப்படி இதுல சேர்றது? வாங்க, அந்த விவரங்களை பார்க்கலாம். தகுதிகள் ரொம்பவே சிம்பிள். மூணே மூணு விஷயம்தான். ஒன்னு, நீங்க இந்திய குடிமகனா இருக்கணும். ரெண்டு, உங்களுக்கு அறுபது வயசு இல்ல அதுக்கு மேல ஆகியிருக்கணும். மூணு, இதுதான் ரொம்ப முக்கியம், நீங்க ஆதரவில்லாம, அதாவது பிள்ளைகள் கைவிட்ட நிலையிலேயோ அல்லது பிள்ளைகள் இல்லாத நிலையிலேயோ இருக்கணும். இந்த மூணு இருந்தா போதும்.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நாம நோட் பண்ணணும். இந்த திட்டத்துல வயசான பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம் இல்லையா?
ஓகே, தகுதிகள்லாம் பார்த்தாச்சு. இப்போ இதுக்கு அப்ளை பண்ண என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ரொம்ப பெரிய லிஸ்ட் எல்லாம் இல்ல, வெறும் மூணு டாக்குமெண்ட்ஸ் தான். உங்க ஆதார் கார்டு, வருமானச் சான்றிதழ், அப்புறம் நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்றதுக்கு ஒரு முகவரி சான்று. இது மூணு இருந்தா போதும், ஈஸியா அப்ளை பண்ணிடலாம். சோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த அடல் வயோ அபியுதய் யோஜனான்றது ஆதரவற்ற நம்ம மூத்த குடிமக்களுக்கு ஒரு கம்ப்ளீட் சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி. சாப்பாடுல இருந்து ஹெல்த் கேர் வரைக்கும் எல்லாத்தையும் இது கவனிச்சுக்குது. ஆனா கடைசியா ஒரு கேள்வி வருது. நம்ம பெரியவங்களோட சமூக பாதுகாப்பிற்கு இந்த ஒரு திட்டம் மட்டும் போதுமா, இல்ல இது ஒரு நல்ல ஆரம்பம் மட்டும்தானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?